மக்களோட அடிப்படை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை உதாரணத்துக்கு இந்த மழை வெள்ளத்தை கூட எடுத்துக்கங்களேன், இந்த மாதிரி மக்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகளில் உண்மையாக மக்களுக்காக களத்தில் வந்து நிற்கிற அரசியல் தலைவர் யாருன்னு?
உண்மையாக வந்து நிற்கிற தலைவரா?
சீமான்.
புரியல.
சீமோன்.
எப்படி சொல்கிறது, புயல் மாதிரி வந்து போனார். அந்த புயலோட தாக்கம் இன்னும் என் மனசுக்குள்ளேயே இருக்குது. ஸோ சீமான் வந்து மக்களுக்காக எல்லா பணியிலும் இறங்கி செய்கிறார்.
உங்களுக்குள்ள ஒரு ஏற்படுத்திய தாக்கம் என்னன்னு சொல்ல முடியும்? இந்த மழை வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கப்படலைன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாது. உண்மையிலே சொல்ல போனால் பாதிப்பு இல்லை.
உதயநிதி தான், உதயநிதி தான்.
நல்ல மனுஷனை இந்த மக்களாகட்டும் உங்கள் ப்ரெஸ் ஆகட்டும் தேர்ந்தெடுக்க தெரில.
சீமான் கூட பார்த்தோம் நிறையா. அவர் இதுக்குலாம் தூத்துக்குடிலாம் நிறையா வேலை செய்கிறாரு அவரும். அவர்
ஆள் கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, அப்படி இருந்தோம் நாங்கள்.
வர தேர்தலில் அவங்களுக்கு தானே ஓட்டு
ஆஹா, அது எப்படி போடுவோம், எப்படி போடுவோம்? எங்களை வந்து
வேளச்சேரியில் வந்து கொடுத்துக்கிறாரு 6000 ரூபாய். அப்படி யாரு
6000 அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட பொருளுக்கெல்லாம் சரியாயிடும்.
சரியா ஆயிடுது. ஏன்னு வச்சுங்க, 2000 கொடுத்தாவே ஜாஸ்தி. இந்த
சீமானா உதயநிதியா அப்படின்னு பார்த்தா நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க? உங்களுக்கு யாரை பிடிக்கும்? மக்களோட அடிப்படை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு இந்த மழை வெள்ளமாகட்டும், இல்லை மக்கள் அவங்க தேவைகளுக்காக அடிப்படை பிரச்சனைகளுக்காக போராடுறாங்கன்னா அந்த மக்களுக்காக உண்மையாக களத்தில் வந்து நிற்கிற அரசியல் தலைவர் யார் சகோ?
எனக்கு தெரிஞ்சு வந்து அடிப்படையாக தம்ம மக்களுக்காக வந்து நிற்கிறதுனா நான் மோஸ்ட்லி அட்மையர் பண்ணுறது வந்து சீமானை. ஸோ சீமான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பர்சனலாக. அதாவது ஒரு லாக்டவுன்ற ஒரு பீரியடில் மட்டும்தான் சீமான்றவர் வந்து நிறைய டாக்காக போயிட்டு இருந்தார். ஸோ அந்த பீரியட் ஆஃப் டைமில் வந்து மோஸ்ட்லி அந்த ஸ்டூடெண்ட்ஸோட மைண்டு மத்தியில் அவர் வந்து எப்படி சொல்கிறது, புயல் மாதிரி வந்து போனார். அந்த புயலோட தாக்கம் இன்னும் என் மனசுக்குள்ளேயே இருக்குது. ஸோ சீமான் வந்து மக்களுக்காக எல்லா பணியிலும் இறங்கி செய்கிறார்.
உங்களுக்குள்ள ஒரு ஏற்படுத்திய தாக்கம் என்னன்னு சொல்ல முடியுமா?
மோஸ்ட்லி அவர் பேசுகிற எல்லா இதுவும் எல்லாமே வந்து மோஸ்ட்லி யூஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அதாவது அவர் சொல்கிற ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், அந்த கவர்மெண்ட் ஜாப் அப்படி எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணுறேன் அப்படின்றது மோஸ்ட்லி இவ்வளோ ஜனம் இருக்குது, இவ்வளோ ஜனத்தில் எல்லாருக்குமே கவர்மெண்ட் ஜாப் கொடுக்குறது கஷ்டம். ஸோ அவர் என்ன சொன்னார், நான் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, பட் இருக்கிற ஜாப் எல்லாருக்கும் பர்மனெண்ட் பண்ணி தரேன் அந்த மாதிரி. அப்புறம் ஒரு சில ஜாப்லாம் கூட அது என்ன சொல்கிறது, அந்த ஃபார்மர்ஸ் பண்ணுறவங்களுக்கு முதன்மை அவங்கள வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆக்குறேன். அப்புறம் வந்து அந்த கவுடங் பண்ணுறவங்க அந்த ஜாப்லாம் கூட நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் கொண்டு வரேன். ஆடு மேய்க்கிறது மாடு மேய்க்கிறது இதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. எல்லோரும் எல்லாம் சொல்கிறாங்க, பட் யாரும் எதுவும் செய்ய போகிறதில்ல. இவர் செய்கிறாரோ செய்யலையோ, மேபி அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா எதனா ஒரு சேஞ்ச் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்கிறத நான் வந்து யோசிக்கிறேன்.
அவர் தான் பைத்தியக்காரன் ஆக்கிட்டீங்களே.
யாரு?
கேப்டன் தான், வேற யாரு?
யாரு பைத்தியக்காரனா ஆக்கிட்டாங்கன்றீங்க?
உங்கள் ப்ரெஸ் தாங்க பண்ணுது. போகிற இடம் எல்லாம் அவரை டென்ஷன் பண்ணி டென்ஷன் பண்ணி அந்த ஆளை பைத்தியம் ஆக்கிட்டீங்க. போயிட்டு அந்த ஆள் போய் இவ்வளோ கஷ்டம் மன உளைச்சலில் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பத்துனுங்கிற உடம்பு சரியில்லாமல் இருக்காரு. ஒரு நல்ல மனுஷனை இந்த மக்களாகட்டும் உங்கள் ப்ரெஸ் ஆகட்டும் தேர்ந்தெடுக்க தெரில.
தெரியல, சரி, நான் இப்போ அவருக்கு அடுத்தபடியாக களத்தில் நிற்கிறதெல்லாம் யாருன்னு அந்த மாதிரி சொல்லணும்?
அவ்வளோதான். எந்த அரசியல்வாதி என்ன பண்ணியிருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள்? ப்ரெஸ் தானே.
இல்லை, இவர் போகிறேண்ணா.
எல்லாத்துக்கும் போகிறீங்க.
இப்போ சீமான்றவர் தொடர்ந்து மக்கள் பிரச்சனைக்கு எது வந்தாலும் போகிறாரு.
ஆமாம்
உதாரணத்துக்கு இந்த விவசாயிகள் போராட்டம் ஆகட்டும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் போகிறாரு.
ஆமாம்.
அவரை சொல்ல மாட்டீங்களே?
அவரை சொல்ல மாட்டீங்கன்னு நான் சொல்ல, அதுதான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் பார்த்தீங்களா. நல்லவனாக இருந்தால் பைத்தியக்காரன் ஆக்கிடுறீங்க.
நல்லவன் எல்லாரையும் பைத்தியக்காரன் ஆக்கிறீங்க. அதை நான் முன்னாடியே சொல்லிட்டேனே. ஒரே வார்த்தையை கேப்டன் விஷயத்தில் எது சொன்னேன்னா, இவரும் அப்படி தான் கத்தினுக்கிறாரு. அவரும் எல்லா விஷயத்துக்கும் போய் கத்தின்னு தான் இருக்காரு. அவரையும் மதிக்க மாட்டேறீங்க. வேற என்ன சொல்லணுன்றீங்க?
மக்களுக்கு என்னதான் சொல்ல விரும்புறீங்க? ஏதாவது மக்கள் கிட்ட சொல்றதா இருந்தா சொல்லலாம்.
மக்கள்கிட்ட சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், உங்கள் ஓட்டை கரெக்டாக யூஸ் பண்ணுங்க, நல்லவனை பார்த்து தேர்ந்தெடுங்க. வேற எதுவும் நான் சொல்ல விரும்பல.
அவர் சீமானை பத்தி எதனா பேசுறதுன்னா ரெண்டு வார்த்தை.
அவர் பேசினே தான்ப்பா இருக்காரு. அவர் பேசுறத காது குத்து மக்கள் கேட்கலையே, என்ன பண்ண முடியும்? அவர் பேசியிருந்தாங்க, மக்கள் காது குத்து கேட்டு அந்த ஓட்டை கரெக்டாக அவருக்கு போடணும்ல, அவருக்கும் போட மாட்றாங்க. தூக்கின்னு போய் இந்த கொள்ளடிக்கிறவனுக்கும் அப்பா நான் வேற ஏதாவது பேசிடுவான்ப்பா, கொள்ளடிக்கிறவங்க தான் அந்த ஓட்டையே போடுறீங்க.
பேசிட்டு போயிருந்தேன்.
ஒரே ஒரு கேள்வியை வந்து 10 வருஷம் என்ன பண்ணியிருந்தாங்க நான் கேட்குறேன் உங்களை. நான் எந்த கட்சிக்காரன் இருக்கட்டும், அது வேறப்பட்டு 10 வருஷம் என்ன பண்ணியிருந்தாங்க? இந்த வயசுல அவர் செய்கிறாரு பாருங்க.
சரி, திமுக இப்பதான் முத முத ஆட்சிக்கு வந்திருக்கா?
இதெல்லாம் என்னங்க, இப்போ ரொம்ப காலமாக இருக்கிறாங்க திமுகன்றது.
என்ன பண்ணியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி? ஸ்டாலின் முன்னாடி மேயரா இருந்திருக்காரு சென்னைக்கு.
ஒரு கஷ்டப்பட்டு வந்தாருன்னா மக்கள் தேர்ந்தெடுத்து போட்டுக்கிறாங்க ஓட்டு, அதுதான் பார்க்கணும். என்ன மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கனவுல கூட காண்டாதுன்னாங்க. யார் சொன்னாங்க போன ஆட்சிக்காரர் வந்துட்டார்ல, கனவுல கூட
என்ன பண்ணாருன்னு நிறைய மக்கள் கேள்வி கேட்கறாங்க.
கேள்வி கேட்குறாங்கன்னா அது வந்து தூண்டு விடுறது தான் உண்மை. 10 பேர் தூண்டி விடுறாங்க, இப்படி பேசுங்க அப்படி பேசுங்க. நாங்கள் கண்ணால் பார்க்குறோம்.
மக்கள் பாதிக்கப்படலன்னு இல்லைண்ணே, இந்த மழை வெள்ளத்துல மக்கள் பாதிக்கப்படலைன்னு சொல்றீங்களா?
நாங்கள் கண்ணால் பார்க்குறோம். இல்லை இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாது. உண்மையிலே சொல்ல போனால் பாதிப்பே இல்லை. உண்மையிலே போனால் ஒரு நேற்று கூட ஒரு ஃப்ரெண்டு சொன்னார், வேளச்சேரியில் இவ்வளோ தண்ணி நிற்குது, 6000 ரூபாய் சந்தோஷமாக வாங்கினேன்றார். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? 6000 ரூபாய் சந்தோஷமாக வாங்கினேன்றார். அவங்க குழந்தைக்கு பால் எல்லாருமே ஃபீஸு கட்டி இருக்கிறாரு. கண்ணில் தண்ணி வந்துச்சு. நேற்று ஒரு பெரியமேட்டில் ஒருத்தர் வீட்டில் இவ்வளோ வெள்ளம் வந்துச்சு வேளச்சேரியில் வந்து கொடுத்துக்கிறாரு 6000 ரூபாய். அப்படி யாரு
6000 அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட பொருளுக்கெல்லாம் சரியாயிடுமா?
சரியா ஆயிடுது. ஏன்னு வச்சுங்க, 2000 கொடுத்தாவே ஜாஸ்தி இந்த மக்களுக்கு. எவ்வளோ கொடுத்தாலும் ஜாஸ்தி சொல்லவே மாட்டாங்க. 10,000 ரூபாய் கொடுத்தா அவர் 15 லட்சம் கொடுக்குறாரு. ஒரு 5 பைசானா கொடுத்தாரா? 15 லட்சம் கொடுக்குறாரு சொன்னார் மோடி. ஒரு 5 பைசா, ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாலும் பரவாயில்ல, மக்கள் ஏற்று நின்றுருப்பாங்க.
அங்கே பார்த்து சொல்லுங்க, இப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த 6000 போதுமா? அதை மட்டும் சொல்றேன்.
6000 ரூபாய் போதும், கண்டிப்பாக போதும்.
2000 இருந்தாலும் போதும்.
2000 ரூபாய் இருந்தாலும் சந்தோஷமாக வாங்கிப்பாங்க இப்போ இருக்கிற நிலைமை சூழ்நிலைக்கு. ஏன்னா 10 வருஷமாக என்ன பண்ணியிருந்தாங்க இவங்க? ஒன்றுமே பண்ணல. 10 வருஷம் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு இதுவும் நல்லா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறார்.
சரி, அவங்க பண்ணலன்னு சொல்லிட்டு தானே மக்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்தி வர வச்சாங்க.
ஆமாம்.
இவங்க வந்துமே அதே வெள்ளங்கள் வந்து ஒரு 5 நாள் வரைக்கும் இருந்ததை நம்ம
சரிங்க, நாங்கள் நினச்சி கூட பார்க்கலையே மழை வருதுன்னு, நினச்சி கூட பார்க்கலையே. யாரும் குளிர் காலத்தில் மழை நான் கேட்குறேன் ஒரே கேள்வி.
மழை வர்றது. மழை வர்றது இயற்கை.
இயற்கை சொல்கிறாங்கல்ல, இருங்க, வெயில் காலத்தில் மழை பெய்யுது, மழை காலத்தில் குளிருது, குளிர் காலத்தில் மழை பெய்யுது.
ஆனா அந்த
இவங்க என்ன செய்ய முடியும் ஆட்சியில்? பாவம்.
சரிண்ணே, இயற்கையா மழை வருது, அதை ஏத்துக்கலாம். ஆனா அந்த மழை தண்ணி போறதுக்கான சரியான வடிகால்களை அமைக்க வேண்டியது
அதுதான் சொல்ல வரேனே, 10 வருஷமாக எதுவுமே செய்யலை அவங்க. 10 வருஷம் செஞ்சிருந்தா இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு கேள்வியே எடுத்துக்க மாட்டாங்க.
இவங்க வந்து ஒரு 2.5 வருஷம் ஆகுது இல்ல,
உண்மையிலே பார்க்க போனால் போன ஆட்சியோட இந்த ஆட்சியை ரொம்ப நல்லா செய்கிறாரு. எனக்கு ரொம்ப, எனக்கு இல்லை, இஸ்லாமை சேர்ந்தவர் தான் நான், நல்லா செய்கிறார், நல்லா செய்கிறார். உண்மையிலே அடுத்த தடவை கூட இவர் தான் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
சீமான்.
எதனாலண்ணே?
உண்மையில மக்கள் கோசம் உழைக்கிறவர் அவர் தான்.
அவர் மட்டும் தான் நிற்கிறாரா களத்துல?
ஆமாம், அவர் மட்டும்தான். இப்போ தண்ணி வந்து மழை, இப்போ தலை தண்ணி மழை பெஞ்சு தண்ணி வந்ததுங்க இல்லையா, அப்போ வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு இறங்குனாரு.
எது அப்படி சொல்றதுக்கான காரணம்?
அவர் தான் வந்து எல்லாமே பார்த்தது. மற்றவங்களாம் வந்து அந்த அளவுக்கு பண்ணல. இப்போ 6000 ரூபா தான் கொடுத்தாங்க அவங்க. அதுக்கு முன்னாடி மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் சீமான் வந்து இறங்கி பண்ணார், அதை நான் பார்த்தது.
சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அதாவது இந்த முதல்வர் ஆகட்டும், ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்தாங்க, மக்கள் பிரச்சனைகளை இறங்கி வேலை பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது அப்புறம் தானே, பின்னாடி தானே பண்ணாங்க அவங்க, முன்னாடி பண்ணலையே. யார் ஒரு ஆபத்தில் இருக்கும்போது ஃபஸ்ட்டு பண்ணுறவங்க தான் தலைவரா.
இப்போ இங்க இப்போ நமக்கு ஒருத்தர் பேட்டி கொடுத்தவரே என்ன சொல்லிட்டு போனாருன்னா, இந்த 6000 கொடுத்தாங்க, அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம், வரவேற்க விஷயம். இன்னொன்று, இந்த 2000 கொடுத்தாலே உங்களுக்கு போதும் மக்களுக்கு, அந்த மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, 6000 ரூபாய் வந்து கொடுத்தது வந்து நல்ல விஷயந்தான். ஆனால் வந்து இது நிறைய லட்சக்கணக்கில் வந்து நிறைய பேருக்கு பாதிப்பு இருக்குதுல்ல. இப்போ என் வீடு பார்த்தீங்கன்னா முக்கால் அடி தான் தண்ணி வந்தது. நான் 6000 ரூபாய் வாங்கிட்டேன். எனக்கு அந்த 6000 ரூபாய் லாபம். இது முதலமைச்சர் நன்றி சொல்லுவேன். ஆனால் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் நஷ்டமாக இருக்குல்ல, அவங்களுக்கு என்ன பண்ணுவார் முதலமைச்சர்? அவங்கள போய் பார்க்கணும்ல, அவங்களுக்கு என்னென்ன தீர்வு செய்யணும்ல. சரிசமமாக கொடுத்தது வந்து அவர் கோசம் கொடுத்துட்டாரு. ஆராய்ஞ்சி பார்க்கணும். ஒரு தொகுதினா தொகுதியில் லிஸ்ட் எடுத்து ஆராய்ஞ்சி பார்க்கணும், இவங்களுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு, அவங்க குடும்பத்துக்கு என்ன பண்ணணும், அதை பண்ணணும் அவங்களுக்கு.
மாதம் 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொன்னார். அது எங்களுக்கு இந்த வரவே இல்லை, எங்களுக்கு வரவே இல்லை. எனக்கு அது அது அந்த 6000 கொடுத்தா போதுமா?
அதான் நிவாரணம் 6000 தந்தார்ல.
எவ்வளோ பொருள் போச்சு எங்களுக்கு, நிறைய பொருள் போச்சு. 3 நாளாக நாங்கள் பால் கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல, அப்படி இருந்தோம் நாங்கள்.
ஆனா வர தேர்தல்லையும் அவங்களுக்கு தானே ஓட்டு போட போறீங்க.
ஆஹா, அது எப்படி போடுவோம், எப்படி போடுவோம்? எங்களை வந்து என்னன்னு கூட கேட்கலையே. வந்து பார்த்தீங்களா யாராச்சும்? ஒருத்தர் டிஎம்கேக்காரங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் ஆகிற மாதிரி மட்டும் அவங்களுக்கு கூட கொடுத்துக்கிட்டாங்க. எங்களெல்லாம் வந்து என்னான்னு கூட பார்க்கல.
ம் ம்
அவங்களுக்கு யாருக்கு தெரியுமோ அவங்கள மட்டும்தான் பார்த்தாங்க.
ம் இப்போ ஓட்டு
அப்போ நாங்கள்லாம் 50,000 ரூபா பொருள் எங்களுக்கு லாஸ் ஆச்சு இப்போது. ஆமாம், இதோட 4 வாட்டி எங்களுக்கு வெள்ளம் வந்துச்சு. இதோட 4வது வாட்டி.
நல்லா அது வாட்டி.
ஆமாம்.
அப்போ இதெல்லாம்
97ல், 2007ல், 2015ல், இந்த இப்போ அப்புறம் 1997ல் 3 4, இது 4வது வாட்டி எங்களுக்கு வெள்ளம் வந்துச்சு.
இப்போ இவ்வளோ காலமாக பார்த்துட்டு வர்றீங்கல்ல, இப்போ இவ்வளோ காலமாக இந்த ரெண்டு கட்சி தானே ஆட்சி பண்ணுது.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த ரெண்டு கட்சியை மாற்றிட்டு புதுசாக ஒரு கட்சிக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
என்ன யாரை நிப்பாட்டுறது, யாரை நம்பி போடுறது? எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க.
ஒரு சீமான்றவர் தொடர்ந்து 10 வருஷமா பேசிட்டு வர்றாரு.
சீமானுக்கு போடலாம், சீமானுக்கு போடலாம். அது எனக்கு இருக்குது, அந்த எண்ணம் இருக்குது.
அவர் தெரியுங்களா?
தெரியும். தெரியும்னா டிவியில் பார்த்தது தான், மற்றபடி அதெல்லாம் தெரியும்.
அவர் பேசுறதெல்லாம் கேட்டிருக்கீங்களா?
கேட்டிருக்கேன்.
அவர் பேசுறதுல ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்ல முடியுமா?
எல்லாமே பிடிக்கும் தான். அவர் பேசுறது எல்லாமே பிடிக்கும்.
ஏதாவது சொல்லணும்னா ஏதோ நான் அவங்களாம் இப்படி பண்ணுறாங்க நாட்டு மக்களுக்காக, நான் என்னை கொடுத்து பாருங்க, நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படிங்கிறாரு. வேணா அதை வேணால் செஞ்சு பார்க்கலாம், அவ்வளோ.
மக்களோட அடிப்படை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை உதாரணத்துக்கு இந்த மழை வெள்ளத்தை கூட எடுத்துக்கங்களேன், இந்த மாதிரி மக்களுக்கு இக்கட்டான சூழ்நிலைகளில் உண்மையாக மக்களுக்காக களத்தில் வந்து நிற்கிற அரசியல் தலைவர் யாருன்னு?
உண்மையாக வந்து நிற்கிற தலைவரா?
யாருப்பா?
சீமான்.
புரியல.
சீமோன்.
சீமானா? யார் அவரு?
கட்சி தலைவர்.
தெரியுமா அவரை? இங்க இருப்பா கொஞ்சம்.
ஃபோன்லலாம் பார்த்துருக்கேன்.
அப்படியா?
ஆ.
பேசுறதெல்லாம் கேட்டிருக்கியா?
ஆ.
என்னென்ன பேசுவார் அவரு?
அக்ரிகல்ச்சர் பற்றி அந்த மாதிரி பேசுவார்.
அப்புறம் வேற என்ன பேசுவாரு?
அது மட்டும் தான் பார்த்துருக்கேன்.
அது மட்டும் தான் பேசுவாரா? அவருக்கு ஓட்டு போட சொல்லியிருக்கியா உங்க அப்பா கிட்ட?
ஆ.
சொல்லியிருக்கியா?
இனிமேல் தான் சொல்லணும்.
இனிமே தான் சொல்ல போறியா? உண்மையா வந்து களத்துல நின்று வேலை செய்யற அரசியல் தலைவர் யார்?
உதயநிதி தான்.
உதயநிதி.
உதயநிதி தான்.
எதனால அப்படி சொல்றீங்க? ரீசன்ஸ்?
இல்லை, அவர் வந்து இப்போ கூட தூத்துக்குடியில் கூட இப்போ மழை வெள்ளம் நிறைய வந்தது, நல்லா இறங்கி அவர் வேலை செய்கிறார். இதே விஷால் வீட்டில் இருந்து வீடியோ போடுறாரு, அதுக்கெலாம் லைக் போடுறாங்க. அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர், அவர் இறங்கி வேலையை பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் பாராட்ட வேண்டிய விஷயம் தான் இது.
அரசியல் கட்சிகள் வைத்துக்கொண்டு அரசியல் இருக்கவங்க வேற யாரும் வந்து மக்களுக்காக வேலை செய்யலீங்களா? அதிகாரத்துக்கு வந்தவங்களை விட்டுட்டு.
பிஜேபியில் கூட நான் பார்க்கவே இல்லை, நியூஸில் நான் அவரை பார்த்ததே இல்லை. பிஜேபியில் கூட இறங்கி வேலை செஞ்சு நான் யாரையும் பார்த்ததே இல்லை.
ஒரு கமல், அப்புறம் சீமான், திருமாவளவன் இவர்கள்லாம் யாரையும் பார்க்கலீங்களா? அன்புமணி ராமதாஸ்.
அன்புமணி ராமதாஸும் அவரை பார்த்தோம், சீமான் கூட பார்த்தோம். நிறையா அவர் இதுக்குலாம் தூத்துக்குடிலாம் நிறையா வேலை செய்கிறாரு. அவரும் சொல்ல வேண்டிய விஷயந்தான். சீமான் கூட அவர் என்ன ஒன்று, அவர் ஜெயிச்சா கூட நல்லா மக்களுக்கு நிறையா பண்ணுவார் சீமான் கூட. ஆனால் அவர்
எதனால அவர் ஜெயிச்சா நல்லா பண்ணுவாருன்னு சொல்றீங்க?
ஆமாம், அவர் எல்லாம் யாருக்கு இருந்தாலும் பேசுறதா இருந்தாலும் இந்த விவசாயி, இந்த மாதிரி ஏழைப்பட்ட மக்களுக்கு, எஸ்சி இவங்களுக்கு தான் அவர் அடிப்படை தேவைகள் நிறைய பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் முதலமைச்சர் வந்தால் நான் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்றாரு. அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் கண்டிப்பாக.
அவர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. மக்கள் கிட்ட தானே இருக்குது. மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு போட்டால் கண்டிப்பாக அவர் வருவார். கண்டிப்பாக.
சீமானா உதயநிதியா அப்படின்னு பார்த்தா நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க? உங்களுக்கு யாரை பிடிக்கும்?
எனக்கு ஸ்டாலின் தான் பிடிக்கும்.
என்னங்க ஒரு நல்ல ஆட்சி வரணுன்றீங்க, அவருக்கு போட்டால் நல்லா இருக்குன்றீங்க, ஆனால் ஸ்டாலின் சொல்றீங்களே.
இல்லை இல்லை, நான் இருக்கிற விஷயத்தை தான் சொல்கிறேன், அதுதான், வேறு எதுவும் இல்லை.
எதனால இப்போ நீங்களே சொல்றீங்க அவர் வந்தால் நல்லா இருக்கும்னு, ஆனால் ஓட்டு யாருக்கு போடுவீங்கன்னு கேட்கும்போது ஸ்டாலின் சொல்றீங்க, அதற்கு இடைப்பட்ட காரணம் என்ன?
என்ன காரணம்னா அவர் ஜெயிக்க மாட்டார், அதான் ஒரு விஷயம். சீமான்
எல்லா மக்களுமே இப்படி
நான் தனிப்பட்ட முறையில் நான் பேசினா அது வேற. எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அவர் ஓட்டு போட்டால் அவர் ஜெயிப்பார். இப்போ நான் ஒன்று தனியாக பேசினா வச்சுங்களேன்,
மக்கள்ன்றது நாம தான், ஒவ்வொரு ஆள் சேர்றது தான் மக்கள் கூட்டம், சரிங்களா? அப்போ மாற்றம் வேணும்னா அந்த ஒரு ஆள் மாறணும்ல, முதல்ல நாம மாறணும்ல.
நம்ம மாறணும் தான் கண்டிப்பாக. நிற்கட்டுமே, நானே போடுவேன் சீமானுக்கு கண்டிப்பாக. ஒரு மாற்றம் வந்தால் கண்டிப்பாக போட்டு தானே ஆகணும். மாற்றம் வந்தால் நான் நல்லதுக்குன்னா நான் கண்டிப்பாக முன்னாடி நிற்பேன். இதை நான் எங்கே இருந்தாலும் சொல்லுவேன் கண்டிப்பாக.
சரி, நன்றி.
ஓகேண்ணா.